குட்டீஸ், பகு எண்கள் பகா எண்கள். எத்தனை குழுவாக இருக்கீங்க? 6 குழு இருக்கீங்க. 6 குழுவுலேயும் ஒவ்வொரு அட்டை கொடுத்துருக்கோம். ரெடியா குட்டீஸ்? ஓகே, நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணணும். இதில் பண்ணலாமா? ரெடியா? கற்றலின் தருணம் செல்லலாமா? நீங்கள் இப்போ கற்றுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுன்னு இருக்கா? 1லிருந்து 100 வரை உள்ள எண்கள் அட்டவணை கொடுத்துருக்கோமா? 1 என்ற எண் அதே எண்ணால் மட்டுமே வகுப்படும் என்பதால் அந்த எண்ணை என்ன பண்ணிடணும்? நம்ம கலர் பண்ணிடணும். கலர் பண்ணுங்க. 1ங்கிற எண் வந்து ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். ஏதாவது ஒரு கலர் கொடுத்து அதை வச்சு நீட்டாக பண்ணுங்க பார்ப்போம். சூப்பர் பண்ணுங்க. அருமை அருமை. ரவுண்ட் பண்ண வேண்டாம், கலர் பண்ணுங்க ஃபுல்லாக. அடுத்த எண் என்ன இருக்கு? 2. அந்த 2க்கு ரவுண்ட் பண்ணிடுங்க. ரவுண்ட் பண்ணிட்டு அந்த இரண்டின் மடங்குகளை, அந்த 100க்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டின் மடங்குகளை அப்படியே கோடு போட்டுக்கிட்டே வரணும். பண்ணுங்க. இரண்டின் மடங்குகளை எல்லா நம்பரையும் கோடு போட்டுக்கிட்டே வரணும். இரண்டின் மடங்குகள் நண்பர்களை பண்ணுங்க. ஆளுக்கு ஒரு நம்பராக போடுறீங்களா? ஒருத்தர் சொல்ல சொல்ல ஒருத்தர் போடுங்க. ஏண்டா குட்டி, அவங்க வாயிலுக்கு சொல்ல சொல்லிட்டு நீங்கள் அடிங்க, அப்போ தான் குயிக்காக பண்ண முடியும். நீங்கள் மட்டும் போடுங்க, அவங்க சொல்லட்டும் ஒவ்வொன்றும் சொல்லுங்கள்.
கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது என்னும் எழுத்தும் பற்றி
சூப்பர் சூப்பர். பாருங்க, பூர்ணிமா குழு போட்டு முடிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட்டு இரண்டின் மடங்குகளை. திவானி சார் கை தூக்குறீங்க, நீங்கள் போட்டீங்களா? குட், பிங்கோ, நீங்கள் தான் பிங்கோ. சூப்பர். உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டார் கொடுத்துடலாம். அடுத்து 3 இருக்கா? 3 வந்து ரவுண்ட் பண்ணிட்டு மூன்றின் மடங்குகளை அதே போல் அடிங்க. குயிக்காக பண்ணுங்க. எந்த எண்கள் திரும்ப வருது? இரண்டின் மடங்குகள் அடித்ததும் மூன்றின் மடங்குகளுக்கு எந்த எண் திரும்ப வருது? 12. நிறைய நம்பர் வருதா? அப்போ அதெல்லாம் இன்னொரு தடவை அடிப்பீங்களா? சூப்பர், பண்ணுங்க. டே குட்டி, இவங்க 3 போட்டாங்க. பிங்கோ. இந்த ஆசிப் குழு பிங்கோ. சூப்பர். 4இன் மடங்குகள் போடு. அடுத்து 5இன் மடங்குகள், 6இன் மடங்குகள், 7இன் மடங்குகள், 8இன் மடங்குகள்னு வரிசையாக போட்டு முடிங்க. எந்த நம்பர் பாரு.
புது புது முறைகளில் பயின்றிடலாம்.
தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட.
அடிச்சு அடி வாங்கின நம்பர் வேற, அடி வாங்காத நம்பரை எடுத்து என்ன பண்ணணும்? நம்பர் நோட்ல எழுதுங்க பார்க்கலாம். அந்த எண்களை நோட்ல தனியா எழுதுங்க. எழுதிட்டீங்களா? அடி வாங்காத நம்பரை எழுதுங்க. 9 மடங்குகள் வரைக்கும் முடிஞ்சது. ரவுண்ட் பண்ணது வேண்டாம், அடிச்சது வேண்டாம், சரியா? அதே போல கலர் பண்ணீங்கல்ல அந்த நம்பரும் வேண்டாம். பண்ணுங்க. யார் வாங்குறீங்கன்னு தெரியல. எத்தனை பேர் எழுதியிருக்கீங்க அடிபடாத எண்களை? சீக்கிரம் எழுதுங்க. Good good. Number எழுதிட்டீங்களா? சீக்கிரம் எழுதுங்க. எழுதி முடிச்சிட்டீங்களா? எந்திரிச்சு சொல்லுங்க. இந்த ஸ்டார் யார் வாங்குறீங்கன்னு பார்க்குறேன். பாஸ் பண்ணுங்க. குட்டி, இப்போ நீங்க சொல்லுங்கடா, நம்பர் சொல்லு.
11,
இருங்க அவங்க. சரி படிங்க.
13, 17, 23, 41, 47, 51, 1.
13, 17, 23, 41, 47, 51க்கு அப்புறம் இவங்க என்ன நம்பர் போட்டிருக்காங்க? 61 வந்துட்டாங்க.
மேம் 53.
53 வந்திருக்கா? Very good. 53க்கு அப்புறம் 61 வந்துட்டாங்க. அது சரியா குட்டி? நீங்க அது விடுபட்ட நம்பர் சொல்லுங்க. எழுதி சொல்லுங்க, எழுதி சொல்லுங்க.
57,
இங்க வாங்க, இங்க வாங்க.
57,
53க்கு அப்புறம் 57.
59,
59. ரெண்டு நம்பர் விடுபட்டுருச்சு அவங்களுக்கு. Very good. அடுத்தது வாசிங்க, சொல்லுங்க அடுத்த நம்பர்.
61,
61,
67,
67, 69.
61,
அவங்க ஒரு பிங்கோ, நீங்க ஒரு பிங்கோ.
71, 77.
71, 77 வராது, 77 வராது. இது எதுல வந்துச்சு? பாஸ் பண்ணுடா. 79 வந்திருக்கா உங்களுக்குலாம்? எந்த குழுவுக்கு வரல? மோகரிஸ். உங்களுக்கு 79 வரல. Very good, super. Next நீங்க வாசிங்க. 79க்கு அப்புறம் நீங்க வாசிங்க. பாஸ். 77க்கு முன்னாடி ஒன்று இருக்குது. 83. Very good. அந்த குழு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நம்பர்? 87. நெக்ஸ்ட் 87க்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க. குருராம் குழு சொல்லுங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டார் இருக்கு.
மேம் 93.
93. Very good.
93க்கு முன்னாடி
99.
99 வராது, 89, 91 வரலையா? அடிச்சிருக்கீங்களா? 91 அடிச்சிருக்கீங்களா?
No ma'am. No ma'am.
Pass பண்ணு. வருதா 91? அடிக்கல. ஓகே, அந்த நம்பர் எழுதிருக்கீங்க. 91க்கு அப்புறம் 93, 93க்கு அப்புறம் குட்டி அவ்வளோதான். எத்தனை நம்பர் மொத்தம்? இது எல் அது 11ல வரும். 11, 22, 33, 44, 55 எல்லாம் இரட்டை குழந்தைகள் இருக்குல்ல, அது எல்லாமே எதுல வகுப்படும்? 11ஆல் வகுப்படும். Okay, pass. இப்போ நீங்க வாசிக்கிறீங்களா இந்த குழு? வாங்க பார்த்து வாசிங்க.
11, 13, 17, 19, 23, 41, 47, 51, 53, 57, 59, 61, 69, 83, 87, 91, 93, 97.
சரி, 63க்கு அப்புறம் ஒரு நம்பர் விட்டுட்டாங்க, அது என்ன நம்பர்?
63 67.
Very good. அவங்களுக்கு ஒரு பிங்கோ, நீங்க ஒரு பிங்கோ. ஓகே, இப்போ எல்லா குழுவுமே ஒவ்வொன்றும் சொன்னீங்களா? எல்லாத்துக்குமே கொடுத்துடலாமா ஸ்டாரு? ஓகே, கிளாப் பண்ணுங்க எல்லாம். இவங்க தான் பிங்கோ. பூர்ணிமா குழு கிளாப் பண்ணுங்க எல்லாம். அந்த குழு பூர்ணிமா குழுவுக்கு. ஓகே, ஆசிரியர் குழுவா நீங்க ஒன்று சொன்னீங்க. மாகரிஸ் குழுவாங்க. இவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாம். நீங்க இவங்க ஆசிரியர் குழு கிளாப் பண்ணுங்க. வாங்க, நீங்க என்ன சொன்னீங்களா? வாங்க தர்சனாஸ்ரீ, நீங்க துருவுறோம். கிளாப் பண்ணுங்க துருவுக்கு. எல்லா குழுவுமே ஒவ்வொரு ஆன்சர் சொல்லிட்டீங்க. நல்லா கிளாப் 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 கிளாப். கரிமணி, 1 அப்படிங்கிறது ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். அது தனிப்பட்ட எண், பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. இப்ப பகா எண் நம்பர் தான் நீங்க எல்லாம் படிச்சீங்க. எந்த வாய்ப்பாட்லையும் வராது, எந்த மடங்கோடையும் வராது. மற்ற எண்கள் எல்லாமே என்ன எண்கள்? எழுதின நம்பர் எல்லாம் பகா எண்கள். நீங்க அடிப்பட்ட நம்பர் எல்லாம் என்ன எண்கள்? பகு எண்கள். என்ன எண்கள்? பகு எண்கள். அடிப்படாத எண்கள் பகா எண்கள். அப்போ 1 2 இருக்கு இல்லையா, அதுல அந்த நம்பர் என்ன நம்பரு? 2ங்கிறது இரட்டை எண் இல்லையா? இரட்டை எண்ணில் உள்ள பகா எண். 2 என்பது இரட்டை எண்களில் பகா எண். 1 என்பது அது தனிப்பட்ட ஒரு எண். அதுவும் என்ன எண்? ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். சரியா? Okay, thank you.
Thank you.